சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். மகிழ்ச்சியாக இருப்பாய். இந்த சாய் அனைத்தையும் உனக்கு நல்ல விதமாக நடத்தி தருவேன். இதுவரை அனைத்தும் காலதாமதம் ஆகிக் கொண்டே இருக்கிறதே என்று பயந்து கொண்டே இருந்தாய். காலதாமதம் ஆகியதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் என்னுடனே இருக்கட்டும். என்ன நடக்கப் போகும் விஷயத்தை பற்றி மட்டுமே யோசிப்போம். நிறைய விஷயங்கள் யோசித்து சிந்தித்து வைத்திருந்தாயானால் அது எல்லாமே ஒரு விதமாக மாறிவிட்டது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி நான் முடிவெடுத்தேன். இதற்கு பிறகு உன்னை ஒரு பொழுதும் நான் இப்படிப்பட்ட நிலைமையில் வைக்கக்கூடாது. உன்னை நான் நல்ல விதமாக மாற்ற வேண்டும். உன்னுடைய நான் இருக்க வேண்டும். உன்னுடன் ஆசைகள் என்னென்னவோ அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதற்காக நான் எல்லா தடைகளையும் உடைத்து இப்பொழுது உன்னிடம் வந்து விட்டேன். எதையுமே நினைக்காதே, நல்லதையே நினைத்துக்கொள். வாழ்க்கையில் சுப விஷயங்கள் நடக்கும் நேரம் கைகூடி விட்டதா? காலம் முழுவதும் அழுதபடியே இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமும் துன்பம் இல்லாததும் வந்துவிட்டது. சிரித்து கொண்டே இரு. நீ என்னுடைய குழந்தை. உனக்காக நான் எது வேண்டுமானாலும் செய்வேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நீ இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கும் விஷயத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். காப்பாற்றாமல் நான் எங்கு போவேன்? சரி, ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கை அழுது உன்னை சுற்றி தானே இருக்கின்றது. எப்பொழுதுமே அம்மாவோ அப்பாவோ தன் குழந்தைகளை சுற்றிதானே இருப்பார்கள். நானும் உன்னை சுற்றித்தான் இருக்கின்றேன். எப்பொழுதும், இன்று மட்டுமல்ல, என்றுமே உன்னை சுற்றி சுற்றி வருவேன். உனக்கான தேவைகளை நிறைவேற்றி தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் எது செய்தாலும் அதற்கு பின் அதிகமான காரணங்கள் இருக்கும். தவறான காரணங்கள் மட்டும் இருக்காது. ஏனென்றால் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ மன நிறைவுடன் இருக்க வேண்டும். நீ என்னுடைய குழந்தை. உனக்கு ஆசைப்பட்டது கிடைக்க வேண்டும் என்பது மட்டுமே தான் என்னுடைய குறிக்கோளாக இருக்கும். புரிகிறதா? அதனால் எப்பொழுதுமே என்னை தவறாக நீ நினைக்க வேண்டாம். எல்லாம் உன்னுடைய தேவைக்கான அது எப்படி எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருந்தாயோ அதுபோல அமைதியாக இரு. நான் உனக்காக அனைத்தையும் பெற்று உன்னிடம் வந்து சேர்ப்பேன். தைரியத்துடன் எல்லா நாளும் நான் உனக்காக துணை இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.